சுதாகர் செஞ்சு போ. அங்கே தான் இருக்கு, அங்கே தான் இருக்கு.
நல்லா காரமா இருக்கு, நல்லா காரமா இருக்கு, நல்லா காரமா இருக்கு.
அதான் போகட்டும் போ, என்ன பண்ணுறது?
அழுவக்கூடாது, ஓகே? சக்கரையே சக்கரையே லட்டுவே லட்டுவே முட்டுவே முட்டுவே. அம்மாவுக்கு ஆகுது. அம்மாவுக்கு ஒண்ணே ஒண்ணு வந்துருவியா? அம்மாவுக்கு நிறைய கூட வந்து அவள்கிட்ட நிறைய கேட்டேன்னா நீனே எடுத்துக்கிட்டேன்னு சொல்லி கவரே கொடுத்து எல்லாரும் விட்டுட்டு என்னை சாப்பிட்றீங்களேடி, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கலான்னு தானே கேட்குறாப்புல. அப்படிதானே கேட்குறீங்க? குழுவுறது போத்திக்கோ. அட மூடிய மூடிங்க மூடிங்க மூடிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல தொண்டையை கட்டுற ஹாய்னு சொன்ன உடனே முதல்ல தொண்டையை வலிக்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த வந்துட்டு இருப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மழை, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. நம்ம ஊருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மழை சொல்லியிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி வரைக்கும் வந்து கனமழை சொல்லியிருக்காங்க. நாங்கள் எங்கள் சைடு திருவாரூர், தஞ்சாவூர், நம் நாகப்பட்டினம் அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா மழை வேற ஆரம்பிச்சிருச்சு. கனமழை சொல்லிக்கிறனால பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மழை அதிகமாக இருக்கும்னு சொன்னனால வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்கள் ஊரில் எல்லாருமே சரி, எங்கள் வீட்டில் நாங்கள் மட்டும் கிடையாது, எங்கள் ஊரில் எல்லாருமே சரி மழை அதிகமாக இருக்கிறதுனால வந்து ஒரு மூணு நாளைக்கு வெளில போக முடியாது, மழை பெஞ்சா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக தே வீட்டில் எல்லாரும் ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி கடை தெருவெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்குது. க கடையிலலாம். சரி வீட்டுக்கும் அப்படியே ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டாங்க. என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்படியே மா பார்த்தீங்கன்னா மழை வேற வந்து ஒரு ரெண்டு நேற்றுலேருந்தே சரி மழை சொல்லியிருந்தாங்கன்னா நேற்றுலேருந்தே ஒரு மாதிரி வெயில் இல்லாமல் மழை இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி அப்படியே கம்முன்னு இருந்துச்சு. இப்போ ஈவினிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காற்றும் ஆனால் நல்ல காற்று ஆனால் நல்லா அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் மழை இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு, மழை தூறிக்கிட்டு இருக்கு. ஏமா
மேகமூட்டம் பிரியா, இன்னைக்கு காலையிலேருந்து எவ்வளோ மேகமூட்டமாக இருந்துச்சு பார்த்தியா?
ம் ஏமா
காலையிலேருந்து அப்படியே மேகமூட்டமாகவே இருந்துச்சு. இப்போ தான் மழை பிடிக்குது. மணி இப்போ எத்தனை? கரெக்டாக அஞ்சு மணி ஆகுது.
சரி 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 சரி.
இப்போ தான் மழை பிடிக்குது லைட்டாக.
ஆமா மழை பார்த்தீங்கன்னா இப்போதான் ம்
கனமழை சொல்லியிருக்காங்க. நாளைக்கு இருபத்தொம்போது முப்பது நாளைக்கு சரியான மழை இருக்குது.
மழை சொல்லியிருக்காங்க. அது இல்லாம ஸ்கூல்ல லீவ் விட்டுட்டாங்க.
ஆமாம்
மத்தியானமே பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க எல்லாம் வந்துருச்சோ வீட்டுக்கு. ஏன்னா லீவ் விட்டுட்டாங்க, கவர்மெண்டே லீவ் விட்டுட்டு மத்தியானத்துக்கு மேல எல்லா பிள்ளைங்களும் வந்துருச்சோ. இப்போ இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாரும் வீட்டிலே தான் இருக்காங்க. தெருவுல எல்லாம் ஒருத்தருமே நடமாட்டம் தெரியவே இல்லை. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சாலும் எல்லாரும் வந்து ஆ ஆமா
ஆமாம், என்னமோ பொழுது போகிற அப்படியே இருட்டிக்கிட்டு அப்படியே மே- ஜிலு ஜிலுன்னு காற்றடிச்சிக்கிட்டு புயல் உருவாகுமே அது மாதிரிக்கே இருக்குது. முன்னாடி கஜா புயல் வந்துச்சுல, அதனாலே இப்போ
அதே அந்த அதே கிளைமேட்டு அதே மாதிரி தான் ஊருக்குள்ள எல்லாம் அரசு பஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் தெரியுது.
அதெல்லாம் பயப்படுறாங்க இப்போது. முன்னாடி அலட்சியமாக இருந்து கஜா புயல் வந்து அடிச்சு வந்துட்டுல, இப்போ அதுக்காக இந்த மாதிரி கிளைமேட்டு ஒரு மாதிரியா இருந்தாலே அதே மாதிரி சொல்லிட்டாங்களே, இருபத்தொம்போது முப்பது மழை அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல.
கஜா புயல ஆ ஆமா ஆமா முப்பது ஆமா
இன்றைக்கி இருபத்தெட்டு, இன்றைக்கி மழை தான். இன்றைக்கி தான் சொல்லியிருக்காங்க.
இன்னைக்கு இன்னைக்குதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு எங்க மழை இப்போதான் மழை ஆரம்பிச்சிருக்கு.
ஈவன் ஆமாம்.
கஜா புயலுக்கெல்லாம் அலட்சியமாக இருந்ததுனால இந்த வாட்டி இது மாதிரி இருக்கக்கூடாதுன்னு பயந்துக்கிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காங்க.
நம்மளுக்கு நம்ம சைடு மழை புயல் சொல்லலை, கனமழை அதான் சொல்லியிருக்காங்க.
மழை சொல்லியிருக்காங்க.
ஆ.
ம் பார்த்தீங்கன்னா காய்கறி, மல்லிகை ஜாமும், பால் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் தம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா தம்பிக்கும் பாப்பாவுக்கும் பேம்பஸ் போட்டு விட்றோமா, அதில் போய் சும்மா சும்மா வாங்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு அதிகம் போட மாட்டேன், நைட் டயத்தில் தான் போடுவேன்.
ம்.
தம்பிக்கு வந்து மழை டைமாக இருக்கணும்னா சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆல்ரெடி நான் ஆன்லைனில் வந்து இங்கே பாருங்க, ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து வாங்கி வச்சுருந்தேன், காலி ஆயிடுச்சு தம்பி பிறந்ததுக்கப்புறம்.
ஆ.
அதனால் ரெண்டு பேருக்கு பேம்பஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அதில் நாற்பது ரூபா பாக்கெட் இருக்கும், பத்து ரூபா பாக்கெட் இருக்கும்.
ம் இங்கே பார்த்தீங்கன்னா க இது நம்ம எங்கள்கிட்ட ஆல் அவுட் இருக்குது, இருந்தாலும் கரண்ட் எதுவும் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக கொசுவத்தி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம்.
உள்ளெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படி நீ வந்து இப்படி உட்காந்துக்கிட்டா நான் எப்படா எடுக்க முடியும்? உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கடுகு, சோம்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேமியா கிச்சடி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இப்போ நான் சொல்லாத ஐட்டம் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கீங்க இவருக்கு.
ம்.
டீத்தூள், மெயின் மெழுகுவர்த்தி. ஏன்னா எங்கள் சைட்லாம் வந்து மண்ணெண்ணெய் கொஞ்சம் இல்லை, அதுக்காக பார்த்தீங்கன்னா மெழுகுவர்த்தி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன்.
ஆ.
மெழுகுவர்த்தி வாங்கிட்டு வந்திருக்காங்க. வெல்லம்லாம் ரெடியாக வெல்லம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சோப்பு, ஆமாம் இது சொல்லியிருந்தேன் நான் உங்கள்கிட்ட, சோப்பு வாங்கிட்டு வர சொல்லி லிஸ்ட்டு போட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சோப்பு, அதுக்கப்புறம் சோம்பு, சீரகம், கடுகு, வெந்தயம். அப்புறம் காய்கறி, வீட்டில் கொஞ்சம் காய்கறி இல்லை சரின்னு அதனால் கொஞ்சம் தக்காளி, வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, பச்சை மிளகா அதெல்லாம் கொஞ்சம் பூண்டு இதெல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்துருக்கு. காய்கறி இல்லை, ஏன்னா மழை டயத்துலலாம் வந்து காய்கறிலாம் வீட்டில் இருந்துச்சுன்னா வெளில போக தேவையில்ல, டக்குன்னு ஏதோ ஒரு குழம்பு காய்கறி வெட்டி போட்டு டக்குன்னு ஒரு குழம்பு வச்சிடலாம். அதனால் காய்கறி வாங்கிட்டு வந்துருக்காங்க. இது வந்து பாப்பாவுக்கு நொறுக்கு தீனி, பக்கோடா, மிக்சர், இது என்ன சொல்லுவாங்க, காராமந்தி தானே, நீட்டை காராமந்தி, இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ம்.
ஏன்னா நீங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் ஊர்லேயும் நல்ல மழை வந்துருச்சு. அதனால் நாங்கள் ரெண்டு மூணு நாளைக்கு வெளில போக முடியாது அப்படிங்கிறத, கனமழையாக இருந்தால் என்ன பண்ணுறது, கனமழைன்னு சொல்லியிருக்காங்களே, அதனால் வெளில எதுவும் போக முடியாதுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக தான் இந்த ஜாமான்லாம் வாங்கி வச்சுருக்கோம். இந்த மழை டயத்தில் மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு ஏதோ ஒரு சமையலோ ஏதோ ஒன்று போட்டு சாப்பிட்டுக்கலாம், செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் பார்த்தீங்கன்னா மழைக்கு முன்னாடியே போய் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுங்க. ஏமா சரி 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 சரி. அதுவும் மழையிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, வெளில அதிகம் போகாதீங்க. அதுவும் மழை பெஞ்சாலும் ஒன்றும் தெரியாது, சாரி மழை பெஞ்சாலும் ஒன்றும் தெரியாது, வெயில் அடித்தாலும் ஒன்றும் தெரியாது. சிலு சிலுன்னு காற்று அடிக்குதுன்னு இதுலேயே பிள்ளைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிக்கும், சளி பிடிச்சிக்கும், இருமல் வந்துடும். அதனால கொஞ்சம் பிள்ளைங்களாம் பத்திரமா வச்சுங்க. நானும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் இடையில பாப்பாவுக்கு தம்பிக்கெல்லாம் சளி முடிச்சு இப்போ தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறாங்க ரெண்டு பேரும். இப்போ மறுபடியும் சளியெல்லாம் பிடிச்சிக்கிட்டா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது இந்த மழை டயத்தில். ஜாரு சரி அம்மாவுக்கு முத்த கொடுங்க. நான் தம்பி தூக்கி வச்சிருக்கேன், நிலாவே மடியில வந்து ஏறி உட்காந்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா மழை வேற தொடர்ந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. நாங்களும் நல்லா பாதுகாப்போடு இருக்கிறோம். மழையிலெல்லாம் வெளில போகாதீங்க.
இப்போ மழை ஆரம்பிச்சிருச்சு. சரி, நான் வேற வர தண்ணி போட்டேன்.
ம்
வர தண்ணி போட்டானா அது இன்னும் வடிகட்டி குடிக்கணும்.
என்ன இஞ்சி வச்சு இஞ்சி போட்டா?
ஆ இஞ்சி இஞ்சி மாதிரி ஒரு காஞ்சி இதாக இருக்கும்ல, என்ன மர சுக்கு மல்லி வெல்லம் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வர தண்ணி கொதிக்க போட்டு வச்சிருக்கேன்.
சுக்கா சுக்கா மல்லி
வடிகட்டி குடிக்கணும்.
சரி எடுத்துட்டு வாங்க எடுத்துட்டு வாங்க சாப்பிட்லாம்.
இப்போ வடிகட்டிட்டா வாங்க.
மழை பிடிச்சிட்டு வாங்க பார்க்கலாம். நாங்கள் ஸ்க்ரீன்லாம் எடுத்து விட்டோம்.
காத்தடிக்குது, எதிர்காத்து நம்மளுக்கு.
ம் எப்படி இருக்கு வேறு, காலையிலேருந்து இப்படி தான் இருக்குது. ஆனால் இப்போ மணி ஒரு நாலரை அஞ்சு மணி ஆகிட்டு. ஆ காலையிலேருந்து அப்படி தான் இருக்குது. மழை இல்லாமல் அப்படியே இருந்துச்சு. இப்போ மழை பிடிச்சிட்டு போ. வர காப்பி வர சாயம் டிக்காசம்.
ம்.
வரதண்ணி வரதண்ணி நல்லா சுக்கு மல்லி எல்லாம் தட்டி போட்டு நல்லா காரமா.
சரி சரி
ஏன்னா மழை டயத்துல எல்லாம் இது மாதிரி குடிக்கிறது நல்லது.
ம் ஆ இஞ்சி இஞ்சி சாயம், இது வந்து இஞ்சி சாயம்னு சொல்லுவாங்க.
அதான் சார். ஆ இஞ்சி சாயம்.
ம். ஆ
ஓகே. மழை மழை வாங்க வெளியே பார்த்துட்டு வரலாம்.
பாப்பா விளாண்டுக்கிட்டு இருக்கோம் எல்லாம்.
மழை எட்டிட்டு பயங்கரமாக எட்டிட்டு மழை இப்போ.
மணி வந்து அஞ்சே முக்கால் ஆறே முக்கால் மாதிரி இருக்கு.
ஆ ஆ ஆ
மாறி.
ஆ.